கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், பொன்முடியை கைது செய்.
பெண்களை பற்றி மிகவும் கொச்சையாக பேசிய அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு அவருடைய பேனருக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பல இடங்களில் செருப்படிகள் விளக்கமாத்தால அடிச்சிருக்காங்க நம்ம தாய்மார்கள். அந்த வீடியோவை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம பொன்முடி அவர்கள் மேலே வந்து பல காவல் நிலையத்தில் வந்து புகார்களும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கோவையில் வந்து சாரி வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியில் வந்து அங்கே உள்ள காவல் நிலையத்தில் சைவம் மற்றும் வைணவத்தை பற்றி கொச்சைப்படுத்தியும் கேவலப்படுத்தியும் தவறாக பேசிய திமுக வனத்துறை அமைச்சர் பொன்முடி மீது காவல் நிலையத்தில் அங்கே வந்து ஹிந்து அமைப்பைச் சேர்ந்தவர்கள் புகார் மனு அளிச்சிருக்காங்க. அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெண்களை பற்றி மிகவும் கொச்சையாகவும் பேசி பெண்கள் தாய்மார்களை இவ்வளவு கொச்சையாகப்படுத்திய இந்த பொன்முடி அவர்களை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஹிந்துக்களுடைய மனதை புண்படும்படி வைணவம் சைவம் அப்படின்னு சொல்லி மிகவும் கொச்சையாக இந்து மதத்தை இழிவுபடுத்தும் விதத்தில் இந்த பொன்முடி அவர்கள் பேசியிருக்காரு. இவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் அப்படின்னு பல காவல் நிலையங்கள்ல அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு எதிராக வழக்குகள் கொடுக்கப்பட்டுள்ளது. கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க ஹிந்து அமைப்பினர். ஹிந்து அமைப்பினர் மட்டும் இல்லைங்க, அதிமுகவை சேர்ந்த பல நிர்வாகிகள் வந்து பொன்முடி அவர்கள் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து பொன்முடி அவர்களுக்கு எதிராக ஒட்டுமொத்த தமிழகமுமே திரண்டு நிற்கிறது. ஆனா அவரை வந்து திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து தான் நீக்கியிருக்காங்க. அவர் அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கி அவரை கைது செய்ய வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்ம தமிழ்நாட்டு தாய்மார்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கையா இருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. பொன்முடி அவர்களுக்கு மேல திமுக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுக்கும் வரை இந்த வீடியோ பகிரப்பட வேண்டும். கண்டிப்பா இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.